தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனன் விளம்புமா விளம்பே. குழலொளி யாழொளி கூத்தொளி ஏத்தோ எங்கும் குழாம் பெருகி.
முருகனுக்கு அரோகரா. செல்வங்களும் தரும் சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராஜ தனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியமும் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமர்க்கு இறங்கி அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் இளமை பெருமை அறிவு சந்தானம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூர் நுகர்ச்சி தொகை தரும் பதினாறு பேரும் தந்தருளி சுகானந்த வாழ்வழிப்பாய். சுகிரகுணசாலி பரிபாலி திரிசூலி அனுகூலி மங்கள விஷாலி மகவுனா நீத்தாய் அடிக்கொண்ணாதோ மகிமை வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. பெருந்தேனிறைக்கும் நரிகூந்தற்பிடியே வருக, முழுஞான பெருக்கே வருக, பிறைமம்மா பிறைமம்மான் பிறைசூடும் முகிலே வருக, நரும்பாக வருகவே. ஓம் பெருந்தேனிறைக்கும் நரைகூந்தற் பிடியே வருக, முழுஞான பெருக்கே வருக, பிறைமுகில் பெம்மான் முக்கட் சுடர்விடு நல் விருந்தே வருக, மும்முதற் சுவித்தே வருக, வித்தின்றி விளைந்த பரமானந்தத்தின் விளைவே வருக, பழமலையின் கொழுந்தே வருக, அருள் பழுத்த கொம்பே வருக, திருக்கடை கண் கொளித்த கருணை பெருவெள்ளம் புடைவார் பிறவி பெரும் பிணிக்கோர் மருந்தே வருக, பசுங்கு தலைமழலை கிளியே வருகவே, மலைய துஷன் பெற்ற பெருவாழ்வே வருக வருக வருகவே, மலைய துஷன் பெற்ற பெருவாழ்வே வருக வருக, மங்கள நாயகியே வருக வருகவே. தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் சிலைத்தமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம் கருவை கழித்திட்டு வாழ்க்கை கழிந்து உன் கழலடிக்கே உருகி மலர்கொடு வந்துமையே துதும் நமடியோம் செருவில் அரக்கனை சீறு அட அருள் செய்தவரே திரு இழி தீவினை தீண்டபெறா திருநீலகண்டம். திருச்சிற்றம்பலம். ஓம் சிவக ஓம் ஸ்ரீ மங்களேஸ்வரி மங்களேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. நம்ம அம்பாளவர் பராசக்தி, ஆதிபராசக்தி. அந்த பராசக்தியினுடைய அம்சம் அதாவது அந்த அசுரனை வெறும் சக்தி மட்டுமோ லட்சுமி மட்டுமோ அல்லது சரஸ்வதி மட்டுமோ அவரால் அழிக்க முடியாது. அதனால் அந்த மூன்று சக்தி, இச்சை, கிரியை, ஞானம் அப்படிங்கிற மூணு சக்தியை ஒன்றாக்கி மகா துர்க்கையாக உருவெடுத்து இன்றைக்கு அவனை சம்ஹாரம் பண்ணக்கூடிய அந்த நாளைக்கு ஒன்பதாவது நாள் என்ன, அப்படிப்பட்ட அந்த எட்டாவது நாள் அம்பாள் அந்த ஆதிபரா சக்தியாக எடுத்து அந்த அரக்கனை குத்தின அந்த அழித்த அவனை கொன்ற அற்புதமான நாள். அந்த நாள் இது பண்ணி நாளையோட முடியுது. முடிந்து அதன் பிறகு அந்த வெற்றியை கொண்டாடுறது தான் விஜயதசமி அப்படிங்கிற இதை நாம் செய்கிறோம். அதிலிருந்து நமக்கு அம்பாளுடைய ஒன்பது நாளுடைய இந்த ஒன்பது நாள் நவராத்திரியில் நாளைக்கு வந்து அந்த ஒன்பதாவது நாள் வந்து கலந்து கொண்டாலே இந்த ஒன்பது நாள் பார்த்ததனுடைய பலனும் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஆதிபராசக்தியாக அந்த அம்பாள் நமது மங்களேஸ்வரி ஆதிபராசக்தியாக அங்கே அமர்ந்திருக்கிறாங்க. அவளை வணங்கி வாழ்வில் எல்லா நலனும் வளனும் பெற்று நல்ல சிறப்பும் சீரும் சிறப்புமாக இருப்போம். எல்லாவித மந்திரங்கள் இங்கே ஓதப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுலேயும் லலிதா சகஸ்ரநாமம் தினமும் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ம திருமுறைகள் எல்லா மந்திரங்களும் இங்கே சொல்லப்பட்டு பெருமானுடைய அருள் இங்கே பரிபூர்ணமாக இருக்கிறது. எனவே அவரவர்கள் இந்த அறிவிப்பை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் அம்பாளிடம் மனதார வேண்டி அனைத்து அருளையும் நன்மையும் பெற வேண்டி உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். போற்றிவோம். நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.
பிரேமரத்ன மணிப்பிரதிபனத்தனி நாவ்யாலவால ரோமாலி லலா பலகுஷத்வயி நவ்யரோம லலாதாரதா சம்புண்ய மத்தியமா ஜனபாலக நிர்மத்திய பதபந்திரவரித்தயா மூலஜிஹ்வா விஸ்வ வேணு பிரதான்விதா நகதீப்தி சங்கர்ஷண நவகிரக தமோகுண மதத்ரய பிரபாதால பராகிருத நாமேஸ்வர மகாயோக கல்பித ஸ்ரீ கணேச மகாகணேச நிர்விண்ண விண்ண யந்திர பிரவேசிதா பண்டாசுரேந்திர நிர்முக்த சகல பிரத்யக்ஷ வர்ஷிணி பரமபுரி நமோபன்ன நாராயண விவேகினி மணிபூராந்தர்ஜால விவேகினி ஆக்ஞா சக்ராந்தரஸ்த ருத்ரகந்தி விவேகினி சகசிராரா संस्थिता महाशक्ति कुण्डलिनी वृषतनु रूपा नाम रूपाविरचिता वेद वेद्या विद्याचल निवासिनी विद्यापीठेश जननी विष्णु माया विलासिनी क्षेत्रस्वरूपा क्षेत्रेशी क्षेत्र क्षेत्र वालिनी जयविधि विमुक्ता क्षेत्रपालसमर्चिता विजया विमला पद्या पद्मा विजनवत्सला वाक्पालिनी वाक्प्रकेशी वह्निमण्डलवासिनी भक्तिमन्मन्मलङ्गा पशुपाश विमोचनी संस्कृताशेन वाचाक्षा सदाचार प्रवर्तिता दापत्यादिनी सर्वरक्त साध्यानपश्यन्ति परदेवता मध्यमावैखरी रूपा भक्तमानसहंसिता कामेश्वर प्राणनाडी कृतज्ञाकामपूजिता शृङ्गारकालन्तस्थिता ओड्यानव्य विज्ञान निर्वाण निर्वाण सुखदायिनी नित्या षोडशिकारूपा श्रीकण्ठार्थशरीरिणि प्रभावती प्रभारूपा प्रसिद्धा परमेश्वरी मूलप्रकृतिरव्यक्ता व्यक्ता व्यक्तस्वरूपिणि व्यापिनी विविधाकारा विद्या विद्यास्वरूपिणि महाकामेश नयना सुमुदाता वरगौरी अष्टपादसमोपेत भोवनासुरनायिका कालकण्ठेशाधिपति शोभिनी सूक्ष्मरूपिणि वज्रेश्वरी वामदेवी वयोवस्त्रार्चनस्था सिद्धेश्वरी सिद्धविद्या सिद्धमादाय सस्वी विशुद्धकरुणावदनैकसमन्विता गायसरण प्रिया भक्ता वसुलोकभयङ्करा निलया श्यामा भावदनद्वया कंसोत्सवा
दुर्गा विशोधन प्रिया
महावीरेन्द्र वरद गुरुमूर्ति गुणनिधि गोमाता जन्मभू देवेशी कन्ननी चिन्ता सकलाकाररूपिणि प्रतिमन्मुह्य रामान्ता श्रीमण्डलपूजिता कलात्मिका कलानाथा काव्या काव्यविनोदनी ससामानभावानि श्रव्यदर्शनसेविता आदिशक्ति अमेयात्मा परमा भावनाकृति अनेककोटि ब्रह्माण्ड जननी दिव्य बिन्दुदर्पण सन्दुषा पूर्वजातिगुणान्विता रसमुद्रा सहाराध्या त्रिपुरा श्रीवसुन्दरी ज्ञानमुद्रा ज्ञानगम्या ज्ञानज्ञेयस्वरूपिणी योगिमुद्रा श्रीखण्डेशी त्रिकोणम्बा त्रिकोणका अनाहतराजिता भासितार्थप्रदायिनी अभ्यासादिदयानान्दा
मुखी स्वाधीनरूपिणि
अव्याकृतकरुणामूर्ति रत्नानन्दाङ्गदीपिका आपारकोपविदिता सर्वानुग्रहशासना श्रीचक्रराजनिलया श्रीमद्त्रिपुरसुन्दरी श्रीशिवाष्टशक्तिर्यन्ती ललितात्मिका
देवोऽसि ललिता देव्या नाम्नां सहस्रशो सिन्दूरारुणविग्रहा
त्रिनयना माणिक्यमौलिस्फुरत्तारानायकशेखरा
गजमुखी मापीनवक्षोरुहा माणिक्यामणिपूररत्नचषकं करतोज्ज्वलं बिभ्रतीं सौम्यां रक्तकरस्थरक्तचरणां ध्यायेत् परामम्बिकाम्।
पाणिभ्यां रत्नचषकं अम्बा साम्बवी चन्द्रमौली रमणा उमा पार्वती काली हैमवती शिवा त्रिनयनी कायादेवी परिहरि सावित्री नवयौवना शुभकरी साम्राज्यलक्ष्मी प्रदा चिद्रूपी परदेवता भगवती श्रीराजराजेश्वरी अम्बा தேவதா திரிபுவனி ஆனந்த சந்தாயினி வாணி பல்லவ வாதிதேவி முரளி கான பிரியாலோலினி கல்யாணி குருராஜ பிம்பவதனா துர்ராஜ சம்ஹாரிணி ஸ்ரீரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி அம்பா நூபரத்ன கங்கணகரி கேயூரஹாராவணி ஜாதி சம்பக வைஜெயந்தி கைவேய கைலாசா வீணா வேணு வினோத மண்டிலகரா வீணாசன சம்ஸ்திதா சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜ.
வந்தே.
நாட்டினிலே மக்கள் வாழ்வு சிறந்திட நலங்கள் தந்தில் அருள்பவளே, வாக்கினிலே இசை ஊட்டியவன் அளித்த பைந்தமிழ் செல்விய பாண்டியன் மகளே, பைந்தமிழ் செல்விய பாண்டியன் மகளே, என்னை மறவாதே அங்கயற்கண்ணி, என்னை நீ மறவாதே.
பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கணபதி ராஜன் அவனிரு கரை பிடித்திடுவோம், குணமுயர்ந்திடவே விடுதலை கொடி மகிழ்ந்திடவே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சொல்லு கடங்காதே பராசக்தி சூரத்தனங்கள் எல்லாம் வல்லமை தந்திடுவாய் பராசக்தி வாழியனை துதிப்போம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வெற்றி வடிவேலன் அவனுடைய இடத்தினை புகழ்வோம், சுத்தி மிகாதே போ பகையே துள்ளி வருகிறே. தாமரை பூவினிலே சுருதியை தனித்திடுவே பார், பூமணி காணிலே தண்ணீரத்தி புண்ணியமிட்டிடுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பாம்பு தலை மேலே நடம் செய்யும் பாதத்தினை புகழ்வோம், மாம்பழ வாயினிலே குழல் இசை வண்ணம் புகழ்ந்திடுவோம்.
செல்வ திருமகளை திடம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம். செல்வமெல்லாம் தருவாள் நமதொழி சித்தனைக்கும் பரவும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சூலினி மன்மத பாணியளே சங்கடம் நீக்கிட சருதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் கனிமுகம் கண்டன கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. காந்துரு மலரன கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவார். தானொரு தவொளி தாரொளி மதியொளி தாங்கிய வீசிடுவார். மாதொரு விழியாய் மாதவர் மொழியாய் மாலைகள் சூடிடுவார். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுமுகம் போற்றிட சபையில் வந்தவளே. பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. எம் குளம் தலைக்கிட எழில்வடி உடனே எழுந்தன துர்க்கையளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தன தன தந்தன களிரொளி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கண கண கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். பரபர பம்பன பறையொளி கூவிட கண்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி சர்வர புத்திரி பஞ்சன பாணியளே. கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்தல குமரியளே. சங்கடம் தீர்த்திட சமரது செய்தன சக்தி எனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எங்குல தேவியளே. கண்ணிய செயலின் பலனது நல்லமாய் பல்கிட அருளிடுவார். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடத்தரு தொல்லை இனி இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர் தரும் அமுதே சுரிகள் கோரி சுகம் அது தந்திடுவாய். பலதரும் இருளில் பருதிட வந்து பழனியை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. துக்க நிவாரணி காமாட்சி. துக்க நிவாரணி காமாட்சி.
வானில் நின்றனள் இந்த மண்ணில் வந்தனள் தாயுமற்றவள் துர்கா தாயுமானவள் தாகம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே.
தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உலகில் நின்றவள் துர்கா உண்மையானவள், உண்மையானவள் எங்கள் உயிரை காப்பவள். நிலவில் நின்றவள் துர்கா நிலையானவள், நிலவில் நின்றவள் எங்கள்
துர்க்கையே.
தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.
செம்மையானவள்
துர்கா வனமானவள், அம்மையானவள் அன்பு தந்தையானவள், உண்மையானவள் துர்கா இன்பமானவள், உண்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே.
உண்மையானவள்
தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.
உயிருமானவள்
துர்கா உலகமானவள், உலகமானவள் துர்கா
உண்மையானவள்
பயிருமானவள் துர்கா பங்கு பொங்குவள், பங்கு பொங்கிட என்னுள் கலந்த துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.
துன்பமற்றவள்
துர்கா துரிய வாழ்பவள், துரிவானவள் துர்கா தோணியானவள், அன்பு ஒத்தவள் துர்கா அபயமீடவள், நன்மை தங்கிட என்னுள் கலக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.
திருமானவள் துர்கா குலமானவள் குலமானவள் எங்கள் குடும்ப தெய்வமே. திருமானவள் துர்கா திருசூலி மாயவள் திருநீற்று என்னிடம் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. பூஜையேற்றவள் ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள். ராகு காலத்தில் உந்தன் தாயை வேண்டினேன். ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. துர்க்கையே இதய கமல துர்க்கையே, துர்க்கையே, அன்பு துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே, அன்பு துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. சங்கராய மங்களம், சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம், குருவராய மங்களம், சர்வேசாய மங்களம், கஜானனாய மங்களம், ஷடானனாய மங்களம், ராஜாராம மங்களம், ராஜேஷ்யாம மங்களம், சீதாராம மங்கராய மங்களம், சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம், சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம், சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம்.
நம ஓம் ராய நம ஓம் ஹர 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 சிவாய நம ஓம் ஹராய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய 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 நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம் சிவ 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 நம ஓம் ஹர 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 ஹராய நம ஓம் சிவாய நம ஓம் ஹராய நம ஓம் சிவாய நம ஓம் ஹராய நம ஓம் சிவாய நம ஓம் ஹராய நம ஓம் சிவாய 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 நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம் ஹர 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 ஹராய நம ஓம். ஸ்ரீபதையே ஹர ஹர மகாதேவா. சிவனே போற்றி, அண்ணாமலைக்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை போற்றி, அண்ணாமலை வளம் துறக்க மன்னம் பொன்முறை அரசு செய்க, உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள்.